திருச்சியில் 2 மாதங்களாக சுந்தர் நகர் பகுதியில் சாக்கடையை சீர்படுத்தாததை கண்டித்து பொதுமக்கள், வணிகர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி KK நகர் பகுதியில் உள்ள சுந்தர் நகர் பிரதான சாலை மற்றும் அப்பகுதியில் உள்ள தேவராய நகர், சுந்தர் நகர் தெருக்களில் தொடர்ந்து கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக கழிவுநீர் செல்வதால் அப்பகுதி மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் வணிக வளாகத்தில் உள்ளே சாக்கடை நீர் செல்வதால் பெரும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதுகுறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரியிடம் தெரிவித்தும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் வணிகர்களும் பிரதான சாலையில் உள்ள பெரியார் மணியம்மை பள்ளி அருகே சாக்கடைக்கு வழி சொல் என்று எழுதிய பதாகையை கையில் ஏந்தியபடி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனாலும் அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டும் என கூறி தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். உடனே அதிகாரிகள் உத்தரவின் பேரில் அப்பகுதியை சுத்தம் செய்யும் பணிகளை மாநகராட்சி பணியாளர்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர்.
அது நோண்டாலும் அடப்பு இருக்குப்பா, பயங்கரமா அடப்பு இருக்குப்பா. அது அடக்கி எடுத்தாதான்.
ரோட்ல இவ்வளவு தண்ணி ஓடுது, இதை கேட்கறதுக்கு ஆள்.